அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். இந்த குரு அதிசார குரு வக்கரத்தில் போகிறதுன்றது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அந்த பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் உள்ள காலத்தில் தான் குரு வக்கரத்தில் அஞ்சு மாதம் கிட்டத்தட்ட இருக்கும். வக்கர காலத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, கார்த்திகை மாதம், அதாவது கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருது. அதாவது கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வந்து குரு வக்கரமாகி கடகத்தில் தான் இருப்பார். அந்த அஞ்சு மாதமும் கடகத்தில் இருந்தவர் அஞ்சு மாதத்தில் புனர்பூச சுயசாத்தில் நிற்கிறார். அது வரைக்கும் இது ஃபுல்லாக என்ன நடக்கிறதுனா, சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த கிரகங்கள்லாம் வந்து மூணு மூணா நாலு நாளாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதம் தான் தெரிஞ்சு பொறுத்த வரைக்கும் சூரியன் விருச்சிகத்தில் இருப்பார். அவர் கூடய சண்டை போடாமல் செவ்வாய் இருப்பார். செவ்வாய் சூரியன் இந்த குரு கடகத்தில் இருக்கார். எப்படி பாருங்கள். அதே மாதிரி சுக்கிரனும் கூட வந்துடுவார். செவ்வாய் சுக்கிரன் சூரியன் அந்த குருவினுடைய ஆசி. சனீஸ்வரன் கும்பத்தில் இருக்கார், உங்களுக்கு தெரியும். வக்கர நிவர்த்தியான நல்ல பலமுள்ள சனீஸ்வரன் ராகுவோடு இருப்பார். அருமையாக ஒரு பார்வை. சனீஸ்வரன் உச்சிகத்தை பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. எம்மான யோகங்கள் பிரமாதமாக வரும். யோகங்கள் சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே ஜாதகத்தில் ரொம்ப மோசமாக இருக்க நிலைமையில் ரொம்ப அவதி விடுறவங்களுக்கு அத்தனை பேருக்கு கூட விமோசனம்தான். அதாவது திக் பிரச்சனை ஒரு பெரிய இது நிதி கையில் வந்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா. அந்த மாதிரி சூழ்நிலை அத்தனை பேருக்கும் வரும். இந்த விருச்சிகம் சொல்லக்கூடிய விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த நான் அப்படியே எடுத்தீங்கன்னா இந்த விருச்சிகம் கும்பம், விருச்சிகத்துக்கு விருச்சிகத்துக்கு வரக்கூடிய யோகம், அதே கும்பத்துக்கு வர்றது யோகம் மகரத்துக்கும் வரும். ஏன்னா குரு வந்து கடகத்தில் இருக்க குருவானவர் தொடர்பு கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. சனீஸ்வரன் தொடர்பு கொள்றதுனால இங்கே எல்லாருக்கும் கிடைக்கிறது. செவ்வாய் சனி புதன் சுக்கிரன் இங்கே வந்து குரு ஒரு ஆக்டிவேட் பண்ண வந்து பார்வையோட ஓவர். அதே சமயத்தில் சுக்கிராச்சாரியார் புதன் செவ்வாய் சனி இவங்க தான் மெயினாக உட்காந்துட்டு சுக்கிரனோட கை கைப்பாவையாக எல்லாம் செயல்படுறாங்க. சுக்கிரன் புதனும் இல்லைன்னா நம்ம கதை கந்தரகோலம் ஆகிடும். என்றைக்கு குரு நம்ம கிடைக்க போகிறது? நியாயமானவளை சம்பாதிச்சு நான் பெரிய கோடி சொன்னான்னா சத்தியமாக ஜா ஜென்மத்துக்கு முடியாது. அமெரிக்கன் பெரிய அமெரிக்கன் கவர்மெண்ட்டு மாதிரி நம்ம இருந்தீங்கன்னா எல்லா காலத்தும் பணக்காரனாக இருக்கலாம். இப்படி நம்மளால் முடியுமா? அதுதான் ராகு கேதுகள் வேறு. இந்த லட்சத்தை நம்ம ஆகும்போது கை கிட்டது வாய்க்கட்டில் கை. ஆனால் இந்த அஞ்சு மாதமும் பணம் மழை கொட்டும். நாட்டில் மழை பெய்யறதோ இல்லையோ என்ன தெரியாது, அது சம்பாதிக்கிறவங்களோ தெரியாது, எங்கேருந்து பணம் வரப்போது, எப்படி வருது, என்ன, எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடுலேருந்து எல்லாம் போக போக பாக்கியங்கள் எல்லாம் நிறைய எம்டி. எனக்கு ஜாதகத்தில் சரியில்லை, அது சரியில்லைன்னா அது உண்டானதெல்லாம் கை பண்ணிக்க மாட்டீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி மார்கழி மாதம் வரும்போது, உங்களுக்கு தனுசு மாதம் வரும்போது சூரியன் இருப்பான், செவ்வாய் முன்னாடியே போயிடுறார். செவ்வாய் சூரியன், அந்த சுக்கிரன் பின்னாடி வர்றாரு. அந்த நேர குரு வர பெய் க கடகத்துலேருந்து மிதுனத்துக்கு போயிடுறாரு. அங்கேருந்து ஒரு பாறை பார்த்துட்டு இருக்காரு, என்னமா இருக்குது. புதன் மெதுவாக டான்ஸ் ஆடின்னு மெதுவாக வருவார். வந்த உடனே என்ன ஆகுது, குருவும் புதனும் ராசி பரிவர்த்தனை வர. இந்த மாதிரி தனுசுக்கு யோகம் கிடைச்சி பார்த்ததே இல்லை. தனுசுக்கு இந்த மாதிரி ஒரு யோகம் கிடைக்குது பார்த்ததே இல்லை. கூட்டு கூட்டு விடுவார், என்ன பண்ணுறேன்னு தெரியாது. எப்பொழுதுமே இந்த காக்கா நக்கி நக்கி தான் குடிக்கும், நாய் நக்கி தான் கொடுக்கும், என்ன பண்ணாலும் இப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே போஷாக் பண்ணுற அளவுக்கு நிறைய கொடுக்குறாரு. இப்படி பார்த்துருக்கேன் எங்கேயாவது. அது மாதிரி மகரத்துக்கும் அப்படி தான். மகரத்துக்கு எல்லாம் சுக்கிரன் தவிர மற்றெல்லாம் சூரியன் சனி சனி சூரியன் புதன் செவ்வாய் எல்லாம் வாழ்ந்துருப்பாங்க. புதன் சுக்கிரன் பின்னாடி போவார், மெதுவாக தான் போவார். அங்கே போன உடனே இத்தனை பேர் பார்க்கும்போது குருவால் பார்க்க முடியாது, குரு மேலே இருக்கார். ஆனால் சனீஸ்வரன் அங்கே இருக்கார், கும்பத்தில் இருக்கார். சனீஸ்வரன் தான் நகரத்துக்கு கும்பத்து பொறுப்பு, அழகாக பார்க்குறார், பாறை கிடைக்கிறது. இதெல்லாம் வரும்போது யோகத்தை எப்படிலாம் அனுபவிக்கணுமோ அத்தனை அனுபவிக்கிறார். கும்பத்துக்கும் கிடைக்கிறது. மாசி மாதத்தில் சனீஸ்வரன் பயிற்சியாளர் ஆகமனம் போயிடுறார், மீனத்துக்கு போடுறார். அது வரைக்கும் அது பிறகும் குரு வக்கர நிவர்த்தி ஆறுன்றது பின்னாடி தான் ஆறுது. அது சொன்ன மாதிரி அந்த வரக்கூடிய அந்த மார்ச் மாதம் தான் குரு பதினேழாம் தேதி தான் உங்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி ஆறார். அது வரைக்கும் பிரச்சனையே இல்லை. வக்கர நிவர்த்தி ஆனாலும் பிரச்சனையே இல்லை. அவ்வளோ விஷயம் இருக்குது. ஏன்னா அவருடைய பங்கு இவங்க அத்தனை பேரும் இந்த கிரகநாதர்கள் உட்கார்ந்து மூணு நாலு பேர் ஒன்றா ஒன்றா உட்கார்ந்து பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கிறது? ஒருத்தர் கொடுக்கறது நாலஞ்சு பேர் செஞ்சு கொடுக்குறாங்க, அவங்களோட பங்கு சேர்ந்து கிடைக்கிறது. ஆக மொத்தம் வறுமை நிறம் சிவப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வறுமையே இருக்காது, தரித்திரம் போயிடுறது, வம்சம் போயிடுறது, பகையெல்லாம் ஒழுங்கி போயிடுறது. எல்லாம் நல்ல நிம்ம ஒரு திருப்தியான ஒரு ஸ்திரமான போக்கு அரசுக்கும் வருதும் எல்லாத்துக்கும் வரும். பல முன்னாடியே போன வருஷமே சொன்னேன், நம்ம நாடு நம்பர் ஒன்றாக போகுதுன்னு. நம்பர் ஒன்றாயிடும். பிஸ்னஸ்லேருந்து கொடிகட்டி பறக்கும், புத்தி செயல்பாடு எல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களை யாரை ஒரு சின்ன ஆளாக இருந்தால் கூட வெளிநாட்டில் ஃப்ரீயாகவே விசா கொடுத்து அந்த உட்கார வச்சுக்கிற வேலை செய்யறதுக்கு அந்த அளவுக்கு புத்தி உள்ளவன் இந்தியன் பீப்புள் ஒன்று தான் புத்தி உள்ளவன், ஞான அறிவு நிறைய ஜாஸ்தி. ஏன்னா பகவான் இங்கே இருக்கான். இவ்வளோ விஷயம் இருக்குது, அதை வெளிப்படையாக காமிக்கிறார். நீ இனி நாம் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். ரிஷபம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வக்கர குரு அதிசார வக்கர குரு கார்த்திகை மாதத்துலேருந்து ஆரம்பித்தான்னா பங்குனி மாதம் வரைக்கும் போகும். அதெல்லாம் பெரிய விஷயம். கார்த்திகை மாதத்தில் ரெண்டாம் தேதியிலேருந்து பங்குனி மாதம் மூணாம் தேதி வரைக்கும் போகும்னா அடுத்த வருஷம் ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினேழாம் தேதி மார்ச் வரைக்கும் க்ளீனாக பண்ணிட்டுருப்பார். அஞ்சு மாதம் ரிஷபத்துக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் போதும் சுக்கராச்சாரியருக்கு. சுக்கரருக்கு சப்போர்ட்டிவாக இருந்தான்னா நிச்சயம் எல்லா துறையிலையும் முன்னேறலாம். அறிவு மலரும், ஃப்ரெஷ்ஷிங் ஃப்ளரிஷிங் பண்ணும். மலர் பூ பூ மலரும், மொக்காக இருக்கிற பூ மலர்ந்ததுன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, வாசனை கொடுக்குறது எல்லாம் இருக்குது, அது கனியாக இருக்குது. அதனால் சுக்கிரர் ஒவ்வொரு துறையில் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒரு வித ரசனையை கொடுப்பார். மற்றவங்கள்லாம் உழைப்பு பலனை கொடுப்பாங்க தவிர ரசனையோடு வாழ்க்கையில் சுகம் அனுபவிக்கிறதுக்கு உண்டான பாக்கியமும் அந்த தேஜஸ் அதெல்லாம் நிறைய. இன்னும் வயசு ஆயிடுத்து, ஐயோ இன்னும் சின்ன வயசாக இருக்கக்கூடாது சொல்கிற அளவுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுப்பார். வாழ்க்கையில் நிறைய பூர்ணத்தை கொடுப்பார். சுக்கராச்சாரியர் நினைக்கிற மாதிரி இல்லை, அவர் தான் இருக்கிற நவகிரகங்களில் வலுவானவர், தேஜஸ். எப்போதும் இந்த கிருஷ்ணன் தொடர்பு கொள்கிறேன்னா பார்த்துங்க, மகாலட்சுமியோட சகோதரன் தான் இவர் சுக்கராச்சாரியார். எப்படி இருக்கு பாருங்க. பிருகு மகரிஷி கேளுங்க சொல்லுவார் இதெல்லாம். ஏன்னா செல்வம் மகாலட்சுமி உள்ளே விட்டு கொடுக்கவே மாட்டார், உள்ளே வச்சு. அதனால் அவர் சத்தம் பண்ணாமல் அப்படி இருக்கார். சுக்கராச்சாரியருக்கு ப்ரமோஷன் சொன்ன சுக்கராச்சாரியர் குருக்கு மொத்தம் தேவ தேவ தேவர்கள்லாம் குரு அமைச்சர் நீங்கள் வச்சுருக்கீங்களே பிரகஸ்பதியை, எனக்கு ஒரு போஸ்ட் கிடையாதா அப்படின்னாரு. உனக்கு அருமையான போஸ்ட்டு, அசுரர்களுக்கும் அசுர கணங்களுக்கும் ராட்சசர்களுக்கும் நீ தான் குரு. அசுர ராட்சசர்னா பயப்பட வேண்டாம், கொம்பு கம்பு கும்பெல்லாம் மனசு குணம், மனுஷன் குணங்கிட்டு தான் மாத்திரம் வாழணும், தன் இனம் மாத்திரம் தான் வாழணும் அப்படின்னு நினச்சி ஒருத்தவனை இம்சப்படுத்தி நாசம் பண்ணி கொள்ளடிச்சு ஏப்ப விட்டான் அமெரிக்கன் கவர்மெண்ட் மாதிரி. அந்த மாதிரி இருக்கிற பீப்புள்லாம் தான் ராட்சசனுக்கு பேர். சைனாக்காரன், அது அடுத்தது பாகிஸ்தான்காரன், இதெல்லாம் வந்து ராட்சசர்கள் அர்த்தம். ஒரு காலத்தில் அந்த அரப் கண்ட்ரி கூட நம்ம இப்படி தான் இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் மாறக்கூடிய திறமை, இதெல்லாம் எப்படி நடக்கிறது உங்களே பார்த்துக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, சுக்கராச்சாரியர் ஹேண்டில் பண்ணுறாரு. புத்தியை பயன்படுத்தி தான் எல்லாத்தையுமே முட்டாளாக்கணும். கவர்ச்சி, அட்ராக்ஷன், வசியம் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி தான் அவங்கள முட்டாளாக்கி கதையை முடிக்கணும். அதுதான் புதன் பண்ணுறார். மச்சானோட சேர்ந்து கூத்தடிக்கிறது இது. அப்படி போட்டு சிக்க விட்டு வேடிக்கை பார்த்துன்னு அப்படியே பார்த்துட்டு அப்படின்னு பண்ணுறது தான் அது வேலை. கதையை முடிச்சுடுவார். ஒரே நசுக்கு தான், நோ செகண்ட் சான்ஸ்.
கருணை காட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் விபரீதம் ஒரு க்ஷணத்தில் எரிஞ்சு முடிச்சிடும். சாதாரண நெருப்பு அணைஞ்சி போயிடுச்சு, வெடி வெடியெல்லாம் வெடிச்சுன்னா அது புசு புசுன்னு வெடிக்கும். ஆட்டம் ப்ரெஸ் பண்ணான்னா அடுத்தது சாம்பல் தான், ஒன்றுமே இருக்காது, க்ஷணத்தில் முடிஞ்சிடும். அந்த மாதிரி வீரியம் ஜாஸ்தி. அதனால் சுக்கராச்சாரியர் பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துக்கு எப்போதுமே எல்லா காலத்திலும் துன்பம் பட கஷ்டப்பட வேதனையை வெளிப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அது உடனே போக்குறதுக்கு வழிகள் கிடைக்கும். அவளுக்கு என்றைக்குமே சோத்துக்கு வழி இருந்துகிட்டே இருக்கும், தங்கறதுக்கு இடம் இருந்திருக்கும், சுகமாக அனுபவித்து இருந்திருக்கும். அந்த தன்னுடைய கலை ஆற்றலே செயல் ஆற்றலே காட்டுறதுக்கு அப்ரிஷியபிள் பண்ணுறதுக்கு நிறைய ஒரு கும்பலே இருக்கும். அதனால் இவாளை எல்லா காலத்துலேயும் ஆறுதல் ஹீலிங் பாயிண்ட்டாக நிறைய பேர் இருப்பாங்க. பயப்படவே வேண்டாம் அவங்களுக்கு. எல்லா துறையிலையும் வாழ்க்கை தோல்வி கண்டுறதுன்றது அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்களா வெறுத்து போய் ஒதுங்கினா கூட அதுவே ஒரு தனி அமைப்பாக உண்டாயிடும். பயப்படுத்தி அதுவும் ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய அளவு தான் வரும். கசப்பும் இனிக்கக்கூடிய தன்மை அவர்களுக்கு. அப்பேற்பட்ட நிலையில் அந்த சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுறார், சம்மந்தப்பட்ட இந்த குரு அதிக அதிசார குரு வக்கர காலத்தை என்ன பண்ணுறாருன்னா பொறுப்பை ஃபுல்லாக தான் எடுத்துக்கிறார். காரணம் என்னென்னா, சுக்கிரர் அடுத்தது சனீஸ்வரர், சுக்கிரர், சனீஸ்வரர் கார்த்திகை மாதம் சனீஸ்வரருடைய பாறை கிடைக்குது. சுக்கராச்சாரியார் அந்த வீட்டில் சூரியனோடு இருக்கார், செவ்வாய் கூட இருக்கார். செவ்வாய் முக்கியமான ஆள், அவர் தான் கலத்தரம், ஷேரிங் நம்பர் ஒன்று. ரிஷபத்துக்கு ஷேரிங், அதே கலத்தரம். அப்புறம் அயன சயன போகஸ்தான அதிபதி. அந்த அயன சயன போகம்ன்றது வாழ்க்கையில் இந்த இந்த பூமியில் பிறந்த அத்தனை பேருக்கு முக்கியமான பங்கு கொடுக்கும். அயன சயனம் போகம், மறைவு ஸ்தானம் பேர் பேர். ஏன்னா அயனம்ன்றது நம்ம சம்பாதிக்கிறது இது முன்னாடியே நமக்கு தெரிய போதில்லை. இந்த இடத்துல வேலை, இந்த இடத்துல இது சம்பாதிக்க இவ்வளோ பணம் வரப்போகுது, இப்படி இருப்போது இது செய்யணும்னு நம்ம தெரிய போதில்லை. ஆனால் அயனம் அது. சயனம்ன்றது திருப்தியை நம்ம ஓய்வு எடுத்துக்கிறது, உடம்புக்கு அனுபவிக்கிறது, அமைதியை நிம்மதியான தூக்கம் வாழ்க்கையில். போகம்ன்றது நன்னா வாழ்க்கை வாழ்க்கையில் உள்ள வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி குடும்பத்தோடு எல்லாரோட இணைஞ்சு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமைப்பெறது தான் சிம்பிள் லைஃப், எளிமையான வாழ்க்கை நமக்கு, இயற்கையோடு ஓட்டின வாழ்க்கை நமக்கு. இந்த தான் ஆகாரம், இப்படி தான் ஆகாரம், இப்படி தான்ன்ற ஒரு முறைகள்லாம் உண்டு. கலாரசனைகளோடு அத்தனை இதெல்லாம் உண்டு நமக்கு. அத்தனையும் நம்ம அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் எந்த நாட்டும் கிடையாது. எழுதி தர வேணுமானா அவ்வளோ விஷயங்கள் நமக்கு இருக்குது. அது குடும்பம் குடும்பமாக அந்த இது அனுபவிக்கணும். அது அதுதான். அதே மாதிரி இந்த சுக்கிரனோடு சம்பந்தப்பட்ட முக்கியமான கிரகங்கள் தப்தமத்தில் உட்கார்ந்து உட்காந்துருக்கு எல்லாம். கார்த்திகை மாதன்ற போது ரிஷபத்துக்கு நேர ஏழாம் வீடு சொல்லக்கூடிய விச்சிகத்தில் அருமையான உட்காந்துருக்கு. தீப விளக்கு ஏற்றுன்னு சொல்கிற மாதிரி விடிவு காலம் வந்துடுத்து. தீபம் ஏற்றினா விளக்கு தானே, விடிவு காலம் தானே. விடிவு காலம் பாரத பூமி வந்துடுத்து. நம்பர் ஒன்றுன்னு பூ ப்ரூவ் பண்ணுறதை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு காலம் ஆயிடுத்து. என் வாய்ச்சொல் வீரன் இல்லை, செயல்திறன் காட்டக்கூடிய வீடு. இந்த இந்த மோடி வந்ததுனால ஒரு நல்ல விஷயம் அப்ரிஷியேட் பண்ண, மோடி வச்சு பண்ணுற சந்தோஷமான விஷயந்தான். இதுவரைக்கும் யாராலும் பண்ண பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஃபெயிலியர், எல்லாம் ஃபெயிலியர். இப்போ இவரை வச்சு தான் வாழ்ந்துடும்.
இவரையும் ஃபெயிலியர் ஆக்கி விட்டுருப்பாங்க, கதையை முடிச்சிருப்பாங்க, பகவான் காப்பாற்றி கரை சேர்க்கிறான். சரி, எதுக்கு சொல்கிறேன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு கேட்கலாம். நீங்கள் வாயால் இது வேணால் செய்யலாம், செயல்பாடு காட்டுறதுக்கு அதி புத்திசாலித்தனம் வேலை செய்யணும். பாதி அவன் கருணை காட்டுறதுனால தான் நமக்கு புத்தி வேலை செய்கிறது. இல்லைன்னா துர்புத்தி துர்புத்தி வந்ததுன்னா இருக்கிறது போய் பாழாக்கி இருக்கிறதையும் பாழாக்கி அசிங்கப்பட வேண்டியிருக்கும். அதான் வாழ்க்கை. எவ்வளோ ஆபத்தையும் வரும் பாருங்கள். அதில் தான் வச்சு ட்ராமா ஆடுவான் பகவான். அந்த மனசை வச்சு ட்ராமா ஆடுறது. சந்திரன் இருக்கானு எப்பா, அதெல்லாம் சந்திரனுடைய அந்த வீடு உச்சமாறுது ரிஷபத்துக்கு. பேர்பட்ட இது சந்திரனும் செவ்வாயும் அந்யோன்யம் எப்படி இருக்கு பாருங்க. அதனால் இத்தனை விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும்போது சப்தமாதிபதி செவ்வாய் செய்யக்கூடிய ஆற்றல் பார்த்து இருக்கும். செவ்வாய் உடனடியாக சூரியன், செவ்வாய், பின்னாடி சுக்கிரன், மூணு பேர் முதல்ல இருப்பாங்க. பின்னாடி புதன் வருவார். அதுக்கு பிறகு அந்த செவ்வாய் தனுசுக்கு போயிடுவார். ஆக மொத்தம் அட்டமத்தை போயிட்டாருன்னு அதை பற்றியெல்லாம் சொல்லாதீங்க. இப்போ அது சம்பந்தமே இல்லை. எது அட்டமோ உன் ஜாதகத்து அட்டமோ அவ்வளோதான். அங்கே அட்டமும் இல்லை, உனக்கு தனிப்பட்ட பொருள் அட்டமம் அவ்வளோதான். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதனால் இதெல்லாம் வந்து அவர் தான் செய்யக்கூடிய அமைப்பில் செவ்வாயுடைய ஆற்றல் முக்கியம், சனீஸ்வரர் அதோட ஆற்றல் முக்கியம் செய்கிறாரு. சர்ப்பங்களோடு கூட சேர்ந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாரு. ரிஷபத்துக்கெல்லாம் சர்ப்பங்கள் உதவி செய்யும், ராகு கேதுக்கள். அதனால் நீ கவலைப்பட தேவையில்லை. அவர் தான் தலைவரே சுக்கராச்சாரியார். அதனால் எல்லா விஷயத்துலையும் அனுகூலமான நிலைமை நமக்கு வந்திருக்கு. ரிஷபத்துக்காரர்களுக்கு இது வரைக்கும் வேறு வாழ்க்கையில் இன்னுமே காணுமே இப்படியே இருக்கேன்னா பிரைட்னஸ் வரும். பிரைட்னஸ் வரும்போது அறிவு தானாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நுட்ப புத்தி வருமோ ஐட்டம் அண்ட் ஐடியாஸ்லாம் கொடுத்து செயல்படுத்தி உடனே அவங்கள உலகத்துக்கு அறிவு அறிமுகப்படுத்தும். நாலு சுகத்துக்குள்ளே உட்காந்தாங்க வெளியில் தெரியணுமா இல்லை, அந்த அளவுக்கு அறிமுகப்படுத்தும். அப்படி ஒரு நிலைமை கண்டிப்பாக வந்தாகணும், வந்து கொடுத்தே தீருவார். நான் முடியாது இப்படி தான் இருப்பேன்னா இருந்துக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. உங்கள் தெய்வங்கள்லாம் திருப்தியாக சொல்லி சந்தோஷப்படும், கவலைப்படலை. அவங்க தயவுலும் நன்னா அருமையாக அனுபவிப்பீங்க வாழ்க்கையில். ஏன்னா அவங்களாம் இருக்கிறதுனால, தெய்வங்கள்லாம் இருக்கிறதுனால தான் அவன் கட்டளை சிறமையாக கொண்டு செய்கிறது. உங்களுக்கு விழிப்புணர்ச்சி கொடுத்து செயல்படுத்தி தூக்கி கொடுத்து அவங்க தான் நேரடியாக பண்ணுவாங்க. நமக்கு தெரியாது இதெல்லாம். ரொம்ப ஆச்சரியமாக. எப்போதுமே ஒரு சேர்மனே நேரடியாக கம்பெனி நடத்த மாட்டான். மேனேஜிங் டைரக்டர் ஆட்கள் எல்லாம் கும்பலெல்லாம் இருக்குல்ல, அடித்தறி அடித்தளம் வரைக்கும் உண்டு இல்லை, அத்தனை பேரை வச்சு இந்த வேலை வாங்குறது இல்லை. அதே மாதிரி இத்தனை பேரும் அவங்களுக்கு செய்ய விழிப்புணர்ச்சி கொடுத்தவங்கள நிமித்து நிமித்துக்கும் செயல்பட வைக்கும். எங்கேருந்தோ அறிவு வரும், எங்கேருந்தோ ஒரு சாமர்த்தியம் வரும், எங்கேருந்தோ ஒரு பணம் பணங்கள் வராமல் எங்கேருந்தோ நண்பர்கள் இனியோல் கணக் ஒரு சேருவாங்க, விழிப்புணர்ச்சி உறவுகாரன் திரும்பி உறவு கலப்பாங்க. இதெல்லாம் இது எதிர்பார்ப்புகளை நம்ம இப்படி விற்போமேனா அவங்களால நிறைய ஆதாயம்லாம் கிடைக்கும். அப்படி ஒரு நிலைமை உண்டாக்கி தான் எல்லாம் பண்ணுறாரு.
நம்ம என்னைக்கு போய் ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளே பண்ணிவிட்டு ஒரு காரியத்தை எதிர்பார்த்துன்னு வருது, சத்தியமாக முடியாது. அதனால் நமக்கு அந்த அறிவு அவ்வளோ இல்லை. அந்த அறிவு அப்பப்போ கொடுத்தா தான் நம்ம விழிப்புணர்ச்சியோடு செயல்பட முடியும். அதை கொடுக்குறார். கலை சூப்பர். இப்போவே கலைகள் நல்லா தான் இருக்குது. ஆட்டம், கலை, ஆட்டம், ஆற்றல் இருக்குது. எழுத்தாற்றல் எப்போதுமே எழுத்தாற்றல் மட்டும் இல்லை, இப்போ பத்திரிகை இருந்தது, அது போல் இந்த ஃபோன்லேயே எல்லாம் வந்துடுது, ஸ்மார்ட் ஃபோன்லேயே நெட்ஒர்க்லேயே எல்லாம் வந்துடுது. அதனால் இத்தனை விஷயங்கள்லாம் உங்கள் உட்கார்ந்த இடத்துல நீங்கள் நிறைய பண்ணலாம். எவ்வளோ உங்கள் உங்கள் ஆப் உங்களுடைய திறமை உங்களுக்கு தெரியல. அந்த ரசனையை வெளியில் விடும்போது அதை எத்தனை பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி த தூக்கி விடுறாங்க. அதுபோது உங்களுக்கு செல்வம் வரும், பணம் வரும், புகழ் வரும், பெருமை வரும், எல்லாம் வர்த்தகம் பெருகும், எல்லாம் உண்டு. இத்தனை காரண காரியங்கள் இருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் இப்படி தான் இவ்வளோதான் உலகம்னு நீ எப்படி நினைப்பீங்க? கிணற்று தவளையாக இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு விழிப்புணர்ச்சி கொடுத்து வெளி உணர்ந்து கொண்டார் இந்த மாத புத்தகத்தில். அதனால் கிணற்று கிணற்று தவளையாக இருக்கிறது பதில் நம்ம வெளி உலகத்தை வரும்போது ஐயோ நமக்கு ஒன்றும் தெரியாது சொல்கிறக்கூடிய அளவுக்கு இல்லாமல் புத்தியை கொடுத்து கூடயே இருந்து கைட் பண்ணி செஞ்சு தூக்கி விடுறார். இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு காலம் இந்த கார்த்திகை மாதம் ரிஷபத்துக்கு சரியான நல்ல டைமு. உங்களோட திறமையை வெளிக்கொணர்ந்து உலகத்தில் நிரூபித்து காட்டி உங்களை முன் முன்னோடியாக நிற்க வைக்கிறது தான் ஒரு பகவானுடைய வேலை, உங்கள் தெய்வங்களுடைய வேலை. அதை நீ நூற்றுக்கு நூறு நடந்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் வேணால் ஒதுக்கிக்கோங்க, ஆனால் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வாங்கி அனுபவிச்சுட்டு ஒதுக்கிக்கோங்க. இப்படி தான் நிலைமை இருக்குது. அதனால் ரிஷபத்துக்கு பொறுத்தவரைக்கும் கல்யாணம் ஆகலை சொல்லாதெல்லாம் வந்து வரட்டு வேதாந்தம் சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகலை, வேலை கிடைக்கல, வியாபாரம் நல்லா இருக்குது, ஒன்றும் வியாபாரம் ஆகலை, அவங்களே தானாக வந்து பண்ணிப்பாங்களா? இப்போ தான் விளம்பரம்லாம் இருக்குது, எல்லாமும் இருக்குது, நுட்ப புத்தியில் எத்தனையோ இருக்குது டெக்னிக்கு. அதனால் வந்து தொழில்துறை முன்னேறி இருக்குது. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. உறவுகள்லாம் மெய் மெய் சிலிர்க்கும்படி செயல்வாங்க சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.